Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் டை வந்து மருதாணி கிடையாது, அவுரி இலை பொடி கிடையாது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்பவுமே ஹெர்பலான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஓவர் நைட் வந்து வச்சு எடுத்துருக்கோங்க. கலர் வந்து எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இது நீங்கள் தலையில் போட்ட ஒரு அரை மணி நேரத்துலேயே எங்கள் டோட்டல் முடியும் வந்து நல்லா பிளாக் ஆயிரும். இது வந்து மந்த்லி நீங்கள் ஒரு அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு டைம் வந்து போட்டிங்கன்னா போதும். தொடர்ந்து வந்து இது நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ கலர் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணாலே போதும், அந்த அளவு கலர் வந்து சூப்பராக நிற்கும். இப்போ இந்த ஹேர் டையை நம்ம என்னென்ன பொருளை வச்சு செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பீட்ரூட் வந்து சின்ன கிழங்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு அந்த லைட்டாக இந்த சைடும் இந்த தோல் பகுதி இருக்குல்ல அதை மட்டும் சீவி எடுத்துருங்க. சீவி எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா துருவி எடுக்க போகிறோம். ஏன்னா இது சாராக நம்ம எடுக்க போகிறது இல்லைங்க, இது நல்லா ஒரு பேஸ்ட்டாக பண்ண போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு பீட்ரூட் பவுட்ரு கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதுவும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பீட்ரூட் பவுட்ரு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த மாதிரி ஒரு கிழங்கு எடுத்துக்கோங்க. ஒரு சின்னதாக எடுத்திங்கன்னா போதும். இந்த மாதிரி தோல்களை மட்டும் ஃபஸ்ட்டு இதை எடுத்து, இந்த தோலும் நம்மளுக்கு தேவைப்படும், அதனால தான் அந்த தோல் வந்து தனியாக நம்ம எடுக்க போகிறோம். இந்த தோல் வந்து ஒரு ஓரமாக அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம இந்த பீட்ரூட் துருவோம் இல்லையா, இதில் வந்து நம்ம இதை துருவிக்கலாம். நல்லா அடர்த்தியாக முடி அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு கிழங்கு எடுத்துக்கோங்க. இல்லை எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப ஷார்ட்கராக இருக்குது அப்படின்னா ஒரு அரை கிழங்கு எடுத்திங்கன்னா போதும். ஃபுல்லாக எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய முடி ஃபுல்லாக எல்லாத்துக்கும் நான் அப்ளை பண்ணுறதுனால ஒரு கிழங்கு ஃபுல்லாகவே நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிழங்கு அளவுக்கு எடுத்தாச்சு. இந்த மாதிரி துருவிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு குட்டி ஜார் எடுத்துகிட்டு இப்போ இந்த பீட்ரூட்டை வந்து இந்த ஜாரில் போட்டுக்கோங்க.
இது ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கற்றாழை வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஒரு இதழில் வந்து ஒரு பாதி எடுத்துகிட்டு இந்த சைடு முள்ளை மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த ஜெல்லு மட்டும் நம்மளுக்கு தேவைப்படும். அந்த ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அந்த உள்ளே இருக்கு இல்லையா, அந்த ஜெல்லு மட்டும் தான் நமக்கு தேவைப்படும். அதனால் லைட்டாக பாருங்கள், இந்த மாதிரி மேலே எடுத்து விட்டிங்கன்னா அந்த தோல் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் அந்த ஜெல்லு வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி லைட்டாக கத்தி வச்சு எடுத்திங்கன்னா அந்த ஜெல்லு மட்டும் நம்மளுக்கு தனியாக கிடச்சிரும். கண்டிப்பாக இதுக்கு ஃப்ரெஷ் ஜெல் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இதை வந்து இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கட் பண்ணி கூட போடுங்க அப்படியே அந்த மாதிரி. கற்றாழை ஜெல்லு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ரெடிமேட் ஜெல், ஒயிட் ஜெல் வந்து கிடைக்கும். அதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே சேர்த்திங்கன்னா நல்லா ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. நிறைய பேர் அவுரி இலை வேண்டான்னு நினைக்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து அவுரி இலை இல்லாமையே முடி வந்து உங்களுக்கு போட்ட ஒரு அரை மணி நேரத்துலையே சூப்பராக வந்து கருமையாயிரும். அவ்வளோதாங்க, நல்லா ஜெல் எடுத்தாச்சு. இப்போ இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது, இதை எடுத்துடலாம். இப்போது இதை வந்து சேர்த்தாச்சுங்க. இதில் வந்து நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. இதை அப்படியே வச்சு நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு பேஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மையாக வந்து அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு. அதுக்கப்புறம் நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தோல், அந்த பீட்ரூட் தோலை வந்து இதில் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் வந்து டீத்தூள் போட்டுக்கோங்க.
இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு நம்ம எடுக்க போகிறோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு இப்போ நம்ம போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இந்த தண்ணியை வந்து நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு டம்ளர் போட்டிருக்கிங்கன்னா ஒரு முக்கால் அரை டம்ளர் வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடணும். இந்த டிக்கர்சன் வந்து நல்லா திக்காக நம்மளுக்கு கிடைக்கணும். இது கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக ஒரு இந்த அளவுக்கு வந்து கருவேப்பிலை கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து நம்ம முடியை எப்போவுமே வந்து நீங்கள் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலைனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது கூடவே சேர்த்து நல்லா இதை வேக விட்டீங்க அப்படின்னா கருவேப்பிலையோட சாரும் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ இதை அப்படியே நம்ம கொதிக்க விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா மை பேஸ்ட்டாக வந்து அரைச்சாச்சுங்க. அந்த கற்றாழையும் நம்ம அந்த பீட்ரூட்டும் சேர்க்குறப்ப நல்லாங்க பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. அரைப்படாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் கூட ஒரு சுற்று விட்டீங்க அப்படின்னா அந்த கற்றாழையெல்லாம் வந்து அரைப்பட்டுருவோம். ஏன்னா நம்ம அந்த கற்றாழை வந்து அப்படியே போட்டுக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் அரைப்படுறது வழுக்கிட்டு அரைப்படாதே. நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், அந்த கற்றாழை வந்து அரைப்படவே இல்லை. மறுபடியும் ஒரு சுற்று சுற்றிங்கன்னா ஃபுல்லாக வந்து அரைப்பட்டுரும். சரி, இப்போது இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிக்காசன் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த பீட்ரூட்டும் டீ தூளும் கருவேப்பிலையும் போடுறப்ப நல்லா உங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு கலரில் கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு அஞ்சு நிமிஷம் கம்பல்சரி வந்து நல்லா வேக விட்டீங்க அப்படின்னா நல்லா டிக்காசன் வந்து திக்காக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இது இப்போ அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்கட்டுங்க. அடுத்து ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாய் தான் தேவைப்படும். இரும்பு கடாயை எடுத்துகிட்டு இதில் நம்ம மெயினாக சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல்லிக்காய் பவுட்ரு தான். ஆம்லா பவுட்ரு நல்லா ஒரிஜினல் பவுட்ரு வாங்கிக்கோங்க. உங்கள் முடிக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் வந்து ஆம்லா பவுட்ரு எடுத்துக்கிறேன் நான். அதுக்கடுத்து கருஞ்சீரக பவுட்ரு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்து அதை பொடி பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கிடைக்கும். இதையும் வந்து நான் ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரக பவுட்ரு வந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இந்த பவுட்ரு இல்லை அப்படின்னா கருஞ்சீரகத்தை நல்லா கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் மாதிரி வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக எந்த காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து புரு காப்பி தூள் வந்து சேர்க்குறேன். நீங்கள் வந்து எந்த காப்பி தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து காப்பி பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா உங்களுக்கு ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கலர் வந்து நல்லா நீடிக்குங்க. நிறைய பேர் வந்து எங்களுக்கு அவரி இலை வேண்டாம், மருதாணி வேண்டாம்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க இந்த ஹேர் டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக கலர் வந்து சூப்பராக மாறிடும். நல்லா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த ஹேர் டை வந்து போட்டிங்கன்னா போதும். இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பீட்ரூட்டும் கற்றாழையும், இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் வந்து பவுட்ரு உங்களுக்கு கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த பவுட்ரு கிடச்சுன்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் வந்து பீட்ரூட் பவுட்ரு, கற்றாழையும் பவுடராகவே கிடைக்கிது, அதுவும் வந்து நீங்கள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறேங்க. முடிக்கு வந்து நல்ல கருமையை கொடுக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக சைனிங்காக முடி பார்க்கவே உங்களுக்கு ஹேர் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே சேர்த்துருக்கேன். கிடைக்கல அப்படின்னா நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, அக்கா பொடியாக பயன்படுத்தலாமா அப்படின்ட்டு. அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன், பொடியாகவும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி அரைப்படணும். நம்ம பீட்ரூட் போட்டதே வந்து தெரியலை, அந்தளவுக்கு வந்து நல்லா அரைப்பட்டுருச்சு. நீங்கள் திப்பு திப்பாக அரைச்சிங்க அப்படின்னா தலையில் வந்து அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம அந்த பீட்ரூட் இதே வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி நல்லா வந்து வலுவலுன்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து நல்லா ஃபஸ்ட்டு பெரட்டிக்கோங்க. பீட்ரூட்டும் ஆம்லா பவுட்ரு, கருஞ்சீரகம் இதெல்லாம் நல்லா மிக்சிங் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம டிக்காசன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. டீ வடிக்கிற அந்த சல்லடை இருக்கும் இல்லையா, அதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது அந்த டிக்கசனை ரெடி பண்ணதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு டம்ளர் போட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கால் டம்ளர் கிடைக்கும். நல்லா திக்காக கிடைக்கும் நம்மளுக்கு. பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்ட்டு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே சூடாகவே ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இந்த டிக்கேசனை இதில் பயன்படுத்த போகிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட் நம்ம எடுத்தோம் இல்லையா, இதில் கொஞ்சம் டிக்கேசனை ஊற்றி நல்லா கலந்து இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம், டிக்கேசனில் நல்லா கலந்து இதில் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா கலராக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் அப்படியெல்லாம் உடனே அப்ளை பண்ண முடியாது. இது ஓவர் நைட் வச்சு நீங்கள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அசந்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த கலர் வந்து நல்லா மாறி இருக்கும். டீ தூள் வந்து சேர்த்துருக்கோம், காப்பி பவுடர் சேர்த்துருக்கிறதுனால இது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும் செம்மையாக. இது இரும்பு கடாயில் நம்ம ரெடி பண்ணி வைக்கிறப்போ காலையில் நம்மளை அறியாமல் அந்த அளவுக்கு வந்து கருப்பாக நல்லா மாறி இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம தலையில் அப்ளை பண்ணணும். இதை நீங்கள் அப்ளை பண்ணி அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடி டோட்டலாக வந்து சூப்பராக கருப்பாயிரும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல், ஒரு அலர்ஜி இல்லாமல் முடி வந்து நல்லா சில்கி ஹேராக சைனிங்காக பீட்ரூட் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும் ஹேரு. ரொம்பவுமே சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நம்ம ஆம்லா பவுட்ரு தான் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம் இல்லையா, இது வந்து நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது நல்லா கலந்து வச்சுருங்க. இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் டிக்காசன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா காலையில் வந்து கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் நல்லாவே வந்து டிக்காசனை கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. இது வந்து நீங்கள் காலையில் மீதி இருக்கிற கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அந்த டிக்காசன் மீதி இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. காலையில் கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு அப்படின்னா நம்ம மறுபடியும் கலந்துக்கலாம், தேவைப்படும் நம்மளுக்கு. நீங்கள் இதை வந்து கீழே வேஸ்ட் பண்ண வேண்டியது இல்லை. அதனால் இது கலந்தது போக மீதி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து அப்படியே வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் நம்ம அதில் சேவ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்து கலந்து வச்சாச்சு. இதை அப்படியே நம்ம வெட்டுருவோம். இது அப்படியே கொஞ்சம் ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம டைட்டாக மூடி போட்டு வச்சிடலாங்க. இது காலையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பரான கலர் மாறி இருக்கும். அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படி கலர் மாறி இருக்குன்ட்டு காலையில் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம கலந்து வச்சு இப்போ நைட்டெல்லாம் ஊற வச்சாச்சு. ஓவர் நைட் வச்சதுக்கப்புறம் இது வந்து எப்படி கலர் மாறி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். பார்த்திங்களா எந்த அளவு கருப்பாக மாறி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்பவுமே நல்லா சூப்பராக ஓவர் நைட்டு மட்டும் வச்சிங்க அப்படின்னா செம்மையாக வந்து ரெடி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நல்லா மை மாதிரி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் பீட்ரூட் கலந்தோம் இல்லையா, பீட்ரூட் கலந்த மாதிரியே இல்லை, அந்த அளவுக்கு வந்து கருப்பாக மாறிடுச்சு. ரொம்பவுமே இந்த மாதிரி வந்து இன்னியுமே நீங்கள் ஒரு பன்னெண்டு மணி நேரம் தான் நம்ம வந்து வச்சுருந்தோம் இல்லையா, இதை நீங்கள் ரெண்டு நாளைக்கு கூட வச்சுருந்துருக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரம் கூட நீங்கள் வச்சுருந்து அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் இதை அப்ளை பண்ணுறப்போ அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்கள் டோட்டல் முடியும் வந்து ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரி இலை பொடி வந்து நம்மளுக்கு கிடையாது. அதனால் வந்து பாருங்கள், நம்மளுக்கு அவரி இலை நிறைய பேர்த்துக்கு வந்து வேண்டான்னு சொல்கிறீங்க. அவங்க வந்து இந்த ஹேர் டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு அரிப்பு அலர்ஜி எதுவுமே இருக்காது. அவரி இலை ஹேர் டை, மருதாணி இலை இதெல்லாம் வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டை வந்து நீங்கள் சூப்பராகவே யூஸ் பண்ணி செம்மையாக ரிசல்ட் எடுக்கலாம். இப்போ வாங்க இது தலையில் எப்படி அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். தலையில் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட் நாளே நல்லா சீயக்காய் போட்டு நல்லா குளிச்சிருங்க. குளித்ததுக்கப்புறம், ஏன்னா நம்ம இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஷாம்பு சீயக்காய் எதுவுமே வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதனால் தலையை வந்து நல்லா ஆயில் இல்லாமல் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பாருங்கள், நம்ம வெள்ளை முடியில் எடுத்து ட்ரை பண்ணுறோம்.
நீங்கள் கையிலேயே வந்து யூஸ் பண்ணலாம். சப்போஸ் உங்கள் கையில் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ப்ரஷ்ஷு கூட வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு கையில் வந்து யூஸ் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கு இல்லையா, உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா நம்ம நைட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா டிக்காசன், அது கொஞ்சம் மீதி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கலந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஹாட் வாட்ரு சுடு தண்ணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கலந்துக்கோங்க. அது அந்த மாதிரி வந்து கலந்துட்டிங்கன்னா கொஞ்சம் ப்ரஷ்ஷில் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து பாருங்கள் அந்த உச்சந்தலையில் மட்டும் எனக்கு அந்த நரமுடி இருக்கிறதுனால நான் வந்து கையிலேயே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. பார்த்திங்களா எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. கையில் வந்து பிடிக்கும், நம்ம போட்டு கழுவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கையில் வந்து பண்ணோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது நம்மளுக்கு. இதே மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஸ்பாட் ஸ்பாட்டாக எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மெதுவாக நீங்கள் ஒரு கேப் விடாமல் வந்து அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு சைடு இருந்து நல்லா ஒரே மாதிரி கலராக வரும். இப்போ எல்லா பக்கம் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு இந்த காதோரமெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் முன்னாடி ஃபைனலாக எங்கள் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி டச் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இந்த அளவுக்கு நீங்கள் கெட்டியாக வந்து கொஞ்சம் போட்டிங்கன்னா தான் கீழே முகத்தில் வந்து வலியாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா வலியறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால தான் கொஞ்சம் நான் கெட்டியாக போட்டிருக்கேன். கொஞ்சம் நீங்கள் தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா டிக்காசன் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஊறிக்கும். அதுக்கப்புறம் ப்ரஷ்ஷில் இதுவே கரெக்டாக தான் இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து அது ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஷாம்பு எதுவுமே போடாதீங்க. போடாமல் வந்து கழுவிடுங்க. இது நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சுன்னா மாதத்தில் ரெண்டு டைம் போடுங்க. வெள்ளை முடி இப்போ தான் ஆரம்பிக்குது அப்படின்னா மந்த்லி ஒன் டைம் போட்டிங்கனாவே போதும், சூப்பராக வந்து கரு கருன்னு மாறிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இது ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.
இப்போ பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு வெள்ளை முடி இருந்துச்சு, இப்போ குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ரிசல்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம அப்ளை பண்ணுறப்ப எந்த அளவுக்கு இருந்தது இப்போ பாருங்கள், நல்லா வந்து எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக இது வந்து நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதுக்கு தான் இப்போ உங்களுக்கு முன்னாடியே வந்து நம்ம அப்ளை பண்ணப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தான். ஒரே ஒரு பொருள் போதுங்க. மந்த்லி ஒரு டைம் வந்து இதை யூஸ் பண்ணிங்கனாவே போதும். ரொம்பவுமே சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இது என்ன ஹேர் டை எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு பார்த்துடலாம்.